Dear brothers and sisters, we want to restore the church not just to a pattern,
அருமையான சகோதர சகோதரிகளே, நாம் சபை ஏதோ ஒரு வரைபடத்தின்படியாய முறையின்படியாய் அல்ல, ஆனால் அந்த அக்கினிக்கு
but to the fire that the presence of Jesus is in our midst.
இயேசு கிறிஸ்துவின் சமூகம் பிரசன்னம் நம்முடைய மத்தியில் இருக்கட்டும். பிரியமானவர்களே,
See, you know the story where on the day of the resurrection, Jesus walked with two disciples to Emmaus.
அங்கே உயிர்த்தெழுந்த நாளிலே எம்மாவை நோக்கி எம்மாவை சீஷர்களோடு கூட இயேசு நடந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா?
It was 7 miles, that means 10 kilometers, 11 kilometers.
7 மைல்கள், அதாவது 11 கிலோமீட்டர் தூரம்.
And those 11 kilometers, he would have taken about 3 hours walking.
அந்த 11 கிலோமீட்டர் தூரத்தை கடப்பதற்கு 3 மணி நேரம் நடந்திருக்க வேண்டும்.
And it says those 3 hours he was preaching to them from the Old Testament.
அந்த 3 மணி நேரங்கள் பழைய ஏற்பாட்டிலிருந்து அவர்களுக்கு பிரசங்கித்துக் கொண்டிருந்தார் என்று வாசிக்கிறோம்.
Luke 24, verse 27.
லூக்கா 24ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம்.
From Genesis to Malachi, he was preaching to them for 3 hours.
ஆதியாகமம் முதல் மல்கியா வரை 3 மணி நேரம் அவர் பிரசங்கித்துக் கொண்டிருந்தார்.
What a wonderful Bible study that Jesus took for 3 hours.
3 மணி நேரம் என்ன அருமையான ஒரு வேத பாடத்தை இயேசு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்.
And it says here at the end of it,
அந்த முடிவிலே பார்க்கிறோம்.
they said in verse 32, our hearts were burning when he opened the scriptures to us.
32ஆம் வசனம். வேத வாக்கியங்களை நமக்கு விளங்க காட்டின பொழுது நம்முடைய இருதயம் நமக்குள்ளே கொழுந்து விட்டு எரியவில்லையா?
They didn't say, oh, what nice illustrations he used.
ஓ, என்ன அருமையான விளக்கங்களை சொன்னார் என்று சொல்லவில்லை.
Oh, what a nice outline he gave for the Bible study.
Bible ஸ்டடிக்காக, வேத பாடத்துக்காக எவ்வளவு அழகான ஒரு வரைமுறையை கொடுத்தார் என்று சொல்லவில்லை.
No, our hearts were burning when he spoke.
இல்லை, அவர் பேசின பொழுது நம்முடைய உள்ளம் கொழுந்து விட்டு எரிந்தது.
That's how it must be in every meeting of our church.
நம்முடைய சபையில் உள்ள ஒவ்வொரு கூட்டமும் அப்படித்தான் இருக்க வேண்டும்.
When people come in touch with us,
நம்மோடு கூட ஜனங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது
that they get a little bit of the fire.
கொஞ்சம் அக்கினியை அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள்.
You say, but brother, I'm just like a small candle.
ஐயோ, நான் ஒரு சின்ன மெழுகுவர்த்தி போல தானே இருக்கேன்,
Okay, you're all clever people.
நீங்கள் எல்லாரும் புத்திசாலிகள் தானே?
Tell me one question.
ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க பார்ப்போம்.
How many candles can one lighted candle light up?
ஒரு பற்ற வைக்கப்பட்ட மெழுகுவர்த்தி பற்ற வைக்கப்படாத எத்தனை மெழுகுவர்த்திகளை ஏற்ற முடியும்?
2?
2 மட்டுமா?
3?
3?
10?
10?
100?
100?
1,000?
1000?
There is no limit.
அது வரம்பே இல்லை.
You may be like one candle.
நீ ஒரு சின்ன மெழுகுவர்த்தியை போல இருக்கலாம்.
Now another question.
இன்னொரு கேள்வி,
If this candle is not lighted, how many candles can it light?
இந்த மெழுகுவர்த்தி எரியவில்லை என்று சொன்னால் எத்தனை மெழுகுவர்த்திகளை இது எரிய வைக்க முடியும்?
How many?
எத்தனை?
0.
0.
So don't say, oh, I'm just a small little candle.
நான் ஒரு சின்ன மெழுகுவர்த்தி தான் என்று சொல்ல வேண்டாம்.
One by one by one, you can set other people on fire.
ஒன்றன் பின் ஒன்றாக, ஒன்றன் பின் ஒன்றாக, ஒன்றன் பின் ஒன்றாக மக்களை நீங்கள் அக்கினி ஏற்றி வைக்க முடியும்.
When I started sharing God's word when I was 21 years old,
21 வயதாக இருக்கும் பொழுது நான் தேவ வார்த்தையை பகிர்ந்து கொள்ள ஆரம்பித்தேன்.
I never preached to crowds like this.
நான் இது போன்ற பெரிய கூட்டங்களுக்கு பிரசங்கிக்கவில்லை.
First of all, I did not know the Bible so much.
முதலாவதாக வேதம் எனக்கு அவ்வளவாக தெரியாது.
I used to go sit in a home
நான் ஒரு குடும்பத்திலே போய் உட்காருவேன்.
of people who knew less than me.
என்னை விட குறைந்த வேத அறிவு உள்ளவர்கள்.
And there would be 3 people in that home.
அந்த குடும்பத்தில் 3 பேர் தான் இருப்பாங்க.
And I would sit there and share.
நான் அங்கே உட்கார்ந்து பகிர்ந்து கொள்வேன்.
That's how I started.
இப்படித்தான் நான் ஆரம்பித்தேன்.
Every week I would go to that room, house, and teach them, teach them, teach them, teach them.
ஒவ்வொரு வாரமும் வாரந்தோறும் அந்த குடும்பத்துக்கு போய் அவளை வேத வசனத்தை போதித்து போதித்து இன்றைக்கு
Today, after 50 years, they are still following the Lord. That family.
50 ஆண்டுகள் கழித்து அந்த குடும்பம் இன்னுமாய் தேவனை பின்பற்றுகிறது.
You never know. Just by little, don't look for big crowds. Just visit one home and encourage them.
பெரிய கூட்டத்தை எதிர்பார்க்க வேண்டாம். ஒரு சிறு வீட்டுக்கு போய், ஒரு குடும்பத்துக்கு போய் அவர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
There's one more thing I want to show you in Revelation 3,
வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரத்தில் இன்னும் ஒரு காரியத்தை உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன்.
which the Lord told the church in Laodicea.
Laodicea சபைக்கு ஆண்டவர் சொல்கிறார், 21ஆம் வசனம்,
Verse 21. He who overcomes, I will grant him to sit down with me on my throne, even as I also overcame and sat down with my Father on his throne.
நான் ஜெயங்கொண்ட என் பிதாவுடைய சிங்காசனத்திலே உட்கார்ந்தது போல ஜெயங்கொள்கிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோடு கூட உட்காரும்படிக்கு அருள் செய்வேன்.
God wants us to be overcomers.
நாம் ஜெயங்கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார்.
Jesus is speaking to you.
இயேசு உன்னோடு கூட தான் எப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறார்.
Overcome as I overcame.
நான் ஜெயங்கொண்டது போல நீயும் ஜெயங்கொள்.
Jesus overcame the world.
இயேசு இந்த உலகத்தை ஜெயித்தார்,
He says, you must also overcome the world.
நீயும் உலகத்தை ஜெயிக்க வேண்டும் என்று சொல்கிறார்.
If we allow Him to come into us,
அவர் நமக்குள்ளாக வரும்படியாக நாம் அனுமதித்தால்
see, many people think, how can I overcome?
நான் எப்படி ஜெயித்தேன் என்று சொல்வார்.
Let's first look at John 16:33.
முதலாவது யோவான் 16ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தை பார்ப்போம்.
What did Jesus overcome?
இயேசு எதை ஜெயித்தார்?
John 16:33.
யோவான் 16:33,
Be of good cheer, last part, I have overcome the world.
திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்கிறார்.
He overcame the world.
அவர் உலகத்தை ஜெயித்தார்.
What is the world?
உலகம் என்றால் என்ன?
1 John chapter 2.
1 யோவான் 2ஆம் அதிகாரம்.
We want to know what Jesus overcame.
இயேசு எதை ஜெயித்தார் என்று நாம் அறிந்து கொள்ள விரும்புகிறோம்.
When he said he overcame the world, we don't know what the world is.
உலகத்தை மேற்கொண்டேன் என்று சொன்னால் உலகம் என்றால் என்ன என்று நமக்கு தெரியவில்லை.
He didn't overcome Caesar and the Roman army.
அங்குள்ள ராயனையும் ரோம போர்ச்சவனையும் மேற்கொள்ளவில்லை.
That is not the world he was talking about.
அவர் பேசுகிற உலகம் இதுவல்ல.
There's something, a spiritual world that he overcame.
அவர் ஆவிக்குரிய உலகத்தை அவர் மேற்கொண்டார்.
What is that spiritual world?
அந்த ஆவிக்குரிய உலகம் என்றால் என்ன?
See, 1 John chapter 2, verse 16.
1 யோவான் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம்.
This is what Jesus overcame.
இதைத்தான் இயேசு மேற்கொண்டு ஜெயம் கொண்டார்.
All that is in the world is this:
உலகத்திலே உள்ளவைகள் எல்லாம் இவைகள் தான்.
lust of the flesh, lust of the eyes, and the pride of life.
கண் மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை.
Say, Lord, did you have to fight against pride?
ஆண்டவரே, பெருமைக்கு விரோதமாக நீர் போராட வேண்டியதா இருந்ததா?
Yes, he was tempted like us.
ஆம், நம்மை போல அவர் சோதிக்கப்பட்டார்.
And he never became proud.
ஒரு காலம் அவர் பெருமை அடையவில்லை.
Lord, did you have to overcome the lust of the eyes?
ஆண்டவரே, நீர் கண்களின் இச்சையை போராட வேண்டியதா இருந்ததா?
You, such a holy person.
Neera இவ்வளவு பரிசுத்தமான நபர் நீரா?
Yes, I was tempted like you.
ஆம், உன்னை போலவே நானும் சோதிக்கப்பட்டேன்.
But I never sinned even for 1 second.
ஒரு வினாடி கூட நான் பாவம் செய்யவில்லை.
Did you have to overcome the lust of the flesh?
மாம்சத்தின் இச்சையை நீ மேற்கொள்ள வேண்டியதா இருந்ததா?
Yes, I overcame the world.
ஆம், நான் உலகத்தை ஜெயித்தேன்.
Desires that came into my mind, I said no.
என்னுடைய மனதில் எழும்பின விருப்பங்களுக்கு இல்லை என்று சொல்லிவிட்டேன்.
Have you ever been tempted to worship Satan?
சாத்தானை வணங்குவதற்கு எப்பொழுதாவது நீங்கள் சோதிக்கப்பட்டிருக்கிறீர்களா?
Anybody here tempted to worship Satan?
யாராவது இங்கே சாத்தானை வணங்குவது முடியாது நான் சோதிக்கப்பட்டேன் சொல்வர்கள் இருக்கிறீர்களா?
I have. Satan has never come to me and saying, worship me.
சாத்தான் ஒரு காலம் என்னிடத்திலே வந்து என்னை வணங்கு என்று சொல்லவில்லை.
Do you know that Satan came to Jesus and tempted him to worship him?
ஆனால் இயேசுவிடத்திலே வந்து என்னை வணங்கு என்று சொல்லி சோதித்தார் என்று உங்களுக்கு தெரியுமா?
What all temptations Satan took to Jesus?
இயேசுக்கு எவ்விதமான சோதனை எல்லாம் பிசாசு கொடுத்தான் பாருங்கள்.
Even temptations you are not tempted with, he tempted him with.
நீங்கள் சோதிக்கப்படாத காரியத்திலே கூட இயேசு சோதிக்கப்பட்டார்.
I don't think anybody here was tempted to fall down and worship the devil.
இங்கே யாருமே பிசாசை விழுந்து வணங்குவதற்கு சோதிக்கப்படவில்லை.
But he tempted Jesus.
ஆனால் இயேசுவை சோதித்தான்.
He said no.
அவர் இல்லை என்று சொல்லிவிட்டார்.
Temptation is not sin.
சோதிக்கப்படுவது பாவம் அல்ல.
If you find that you look at a pretty girl and you're tempted, that's not a sin.
நீங்கள் ஒரு அழகான ஒரு பெண்ணை பார்த்து விட்டு நீங்கள் சோதிக்கப்படுகிறீர்கள், அது சோதனை பாவம் அல்ல.
No, you turn your eyes away, you don't sin.
நீங்கள் கண்ணால் திருப்பி விட்டால் பாவம் செய்வதில்லை.
We cannot avoid being tempted. We can't walk in the world with our eyes shut.
நம்முடைய கண்களை மூடிக்கொண்டே நடக்க முடியுமா இந்த உலகத்திலே?
No, it's impossible.
இல்லை, அது கூடாத காரியம்.
If you walk with your eyes open, you'll be tempted every day.
நீங்கள் கண்களை திறந்து நடந்தால் ஒவ்வொரு நாளும் சோதிக்கப்படுவீர்கள்.
But you don't have to yield to that temptation.
ஆனால் அந்த சோதனைக்கு நீங்கள் இசைந்து கொடுக்க தேவையில்லை.
You say, no, Lord, I don't want to see all that.
ஆண்டவர் எதெல்லாம் பார்க்க விரும்பவில்லை. ஆண்டவரே, ஆண்டவர் உண்மையிலேயே என்னுடைய கண்களை வைக்க வேண்டும்.
I want to keep my eyes on you. Jesus was tempted and he overcame.
இயேசு சோதிக்கப்பட்டார், ஜெயித்தார்.
And now he says, verse 21 of chapter Revelation 3,
இப்பொழுது சொல்லுகிறார் வெளிப்படுத்தின விசேஷம் 3:21,
overcome as I overcame.
நான் ஜெயம் கொண்டது போல நீயும் ஜெயங்கொள்.
That means look at my example.
என்னுடைய மாதிரியை பார் என்பது என்னுடைய அர்த்தம்.
That is what we have preached in this church for 20 years.
20 ஆண்டுகளாக இந்த சபைகளில் இதைத்தான் நாம் பிரசங்கித்திருக்கிறோம்.
The same message.
அதே செய்தி.
Jesus came to earth like us.
இயேசு நம்மை போல இந்த பூமியில வந்தார், நம்மை போலவே சோதிக்கப்பட்டார்.
He was tempted like us. And through the power of the Holy Spirit, He overcame.
பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையால் அவர் ஜெயித்தார்.
There's almost nobody in India preaching that message.
கிட்டத்தட்ட இந்தியாவில் யாருமே இதை பிரசங்கிப்பதில்லை.
And you can also overcome by the power of the Holy Spirit.
நீங்களும் பரிசுத்த ஆவியானவராலே மேற்கொண்டு ஜெயம் கொள்ள முடியும்.
That's what we preach.
இதைத்தான் நாம் பிரசங்கிக்கிறோம்.
That's what we have preached all over Tamil Nadu.
Tamil Nadu முழுவதும் இதை தான் பிரசங்கித்திருக்கிறோம்.
Who is preaching it in Tamil Nadu?
வேறு யார் இதை தமிழ்நாட்டில் பிரசங்கிக்கிறார்கள்?
You have to preach it.
நீங்கள் இதை பிரசங்கிக்க வேண்டியிருக்கிறது.
Because if you are gripped by it, you must share it with others.
நீங்கள் இந்த சத்தியத்தினாலே பிடிக்கப்பட்டால் நீங்கள் மற்றவர்களில் பகிர்ந்து கொள்ள வேண்டும்.
Brother, brother, sister, overcome as Jesus overcame.
சகோதரனே, சகோதரி, இயேசு ஜெயம் கொண்டது போல ஜெயங்கொள்.
Don't just tell them to overcome.
ஜெயம் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் போதாது.
No, how?
இல்லை, எப்படி ஜெயம் கொள்ள வேண்டும்?
Overcome as Jesus overcame.
இயேசு ஜெயம் கொண்டது போல ஜெயம் கொள்ளுங்கள்.
If you just tell them you must have victory over sin,
நீ பாவத்தில் வெற்றி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் போதாது, அது போதாது.
that's not enough. Overcome as Jesus overcame.
இயேசு மேற்கொண்டது போல நீங்கள் மேற்கொள்ளுங்கள்.
And if you want to sit with Jesus on his throne, Revelation 3:21,
இயேசுவோடு கூட, இயேசுவோடு வெளிப்படுத்தல் 3:21 இயேசு உட்கார்ந்தது போல சிங்காசனத்தில் உட்கார வேண்டுமானால்
you have to overcome as Jesus overcame.
இயேசு ஜெயித்தது போல நீங்கள் ஜெயம் கொள்ள வேண்டும்.
Otherwise, you will not sit with Jesus on his throne.
இல்லாத பட்சத்தில் இயேசுவோடு கூட சிங்காசனத்தில் உட்கார முடியாது.
Now let me tell you something.
இப்பொழுது ஒன்றை சொல்லட்டும்.
How to overcome as Jesus overcame.
இயேசு ஜெயித்தது போல எப்படி நான் ஜெயிக்க முடியும்?
He says in verse 20, previous verse,
அது முந்தின வசனத்திலே வாசிக்கிறோம், 20ஆம் வசனம்.
I am standing at the door and knocking.
நான் வாசற்படியில் நின்று நான் தட்டுகிறேன்.
He is the overcomer.
அவர் ஜெயித்தார்.
Now listen carefully.
கவனமாய் கவனியுங்கள்.
The overcomer who overcame everything is standing at your heart's door and knocking.
ஜெயம் கொண்டவர், எல்லாவற்றையும் ஜெயித்தவர் உங்களுடைய வாசலை நின்று இருதயத்தை தட்டுகிறார்.
Allow the overcomer to come inside and overcome you first.
அந்த ஜெயம் கொண்டவரை உங்களுக்குள்ளாக அனுமதித்து உங்களை முதலாவது ஜெயிக்கும்படியாய் அனுமதியுங்கள்.
That means every door he knocks at, Lord, come in, come in, come in, come in.
அவர் தட்டக்கூடிய ஒவ்வொரு கதவையும் ஆண்டவரே உள்ளே வாரும் வாரும் என்று சொல்லி திறந்து விடுங்கள்.
Come into my TV room.
என்னுடைய டிவி அறைக்கு வாருங்கள்,
Come into my library.
என்னுடைய நூலகத்துக்கு வாருங்கள்,
Come into my finances room.
என்னுடைய பணம் என்கிற அறைக்கு வாருங்கள்.
Come and occupy every room in my heart.
ஆண்டவரே வந்து ஒவ்வொரு அறையும் ஆண்டவரே நீங்கள் தங்குங்கள்.
Tell me what I should throw out.
எதை நான் தூக்கி எறிய வேண்டும் என்று சொல்லுங்கள்.
Things in my books and DVDs and all which should not be in my house.
நான் என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடாத புத்தகங்கள், இருக்கக்கூடாத டிவிடிகள் எல்லாம் ஆண்டவரே தூக்கி எறிந்து விடுகிறேன்.
And unrighteous practices in my business.
என்னுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அநீதியான பழக்கங்கள்
I want you to come and overcome me.
ஆண்டவரே என்னை நீர் ஜெயித்து விட முதலாவது
Allow the overcomer to come inside.
ஜெயிக்கிறவரை உங்களுக்குள்ளாக வர அனுமதியுங்கள்.
In every room.
ஒவ்வொரு அறைக்குள்ளாக வர அவர் முதலாவது உங்களை ஜெயிக்கட்டும்.
And let him overcome you. Then you will be an overcomer.
அதற்கு பிறகு நீங்கள் ஒரு ஜெயங்கொள்கிறவனாய் மாறுவீர்கள்.
That's what he says.
அதுதான் சொல்லியிருக்கிறார்.
Let me in, I'm knocking.
அவர் அங்கே தட்டிக்கொண்டே இருக்கிறார்.
I have overcome the world.
நான் உலகத்தை ஜெயித்தேன்,
Will you allow me to come inside?
உள்ளே வர முடியாது எனக்கு அனுமதிப்பாயா?
I will overcome through you.
உன் மூலமாக நான் ஜெயிப்பேன்.
This is what it means to be filled with the Holy Spirit.
இதுதான் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருப்பது என்னுடைய அர்த்தம்.
See, when we ask Jesus to come into our heart, His Spirit comes in.
இயேசுவின் உள்ளத்தில் வாரும் என்று சொல்லும் பொழுது அவருடைய ஆவியானவர் உள்ளே வருகிறார்.
The Holy Spirit has come.
பரிசுத்த உள்ளே வந்து விட்டார்.
If you ask Jesus to come into your heart, the Holy Spirit has come.
இயேசுவின் உள்ளத்தில் வாரும் என்று நீங்கள் கேட்ட மாத்திரத்திலே ஆவியானவர் உள்ளே வந்து விட்டார்.
But you may not be filled with the Holy Spirit
ஆனால் நீங்கள் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்படாமல் இருக்கலாம்.
because so many areas you are not yielded to Him.
இன்னுமா எவ்வளவோ பகுதிகள் அவருக்கு நீங்கள் ஒப்புக் கொடுக்கவில்லை.
One room you opened, but 10 other rooms are closed.
ஒரே ஒரு அறையை திறந்து விட்டீர்கள், 10 மற்ற அறைகள் மூடப்பட்டிருக்கிறது.
Lord says, let me into all those rooms.
நான் எல்லா அறைக்குள்ளே வரட்டும் என்று இயேசு சொல்கிறார்.
And then You will also overcome.
அப்பொழுது நீங்களும் ஜெயிக்கிறவர்களாய் மாறுவீர்கள்.
We must restore the church to this message.
இந்த செய்தியின் மூலமாக நம்முடைய சபைகளை மீண்டுமாய் அந்த இடத்துக்கு கொண்டு வர வேண்டும், புதுப்பிக்க வேண்டும்.
We must not go back.
நாம் பின்னிட்டு போகக்கூடாது.
We must raise up another generation that is gripped by this message, living this message, and preaching this message.
இந்த செய்தினாலே பற்றி பிடிக்கக்கூடியவர்கள், இந்த செய்தினாலே வாழுகிறவர்கள், இந்த செய்தியை மற்றவர்கள் பிரசங்கிக்கக்கூடிய இளைய தலைமுறையை நாம் எழுப்ப வேண்டும்.
And you are that younger generation, many of you sitting here.
இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிற நீங்கள் தான் அந்த இளைய தலைமுறை.
I want to live till Jesus comes.
இயேசு வரும் வரை நான் வாழ விரும்புகிறேன்.
Sure.
கண்டிப்பாக
I'm not interested in dying.
மரிப்பதில் எனக்கு விருப்பமில்லை.
I don't want to go down, I want to go up.
நான் கீழே போக விரும்பவில்லை, மேலே போக விரும்புகிறேன்.
But that is in the Lord's hand.
ஆனால் அது தேவனுடைய கரத்திலே இருக்கிறது.
And if Jesus delays his coming,
இயேசு தம்முடைய வருகையை தாமதிப்பாரானால்
then I won't be here forever.
என்றைக்கும் நான் இங்கே இருக்க போவதில்லை.
Then who's going to carry on this message?
இந்த செய்தியை பின்னர் யார் அதை எடுத்து செல்வது?
Some of you sitting here have to do it.
இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிலர் இதை செய்ய வேண்டும்.
You got to get up here and preach the message.
நீங்கள் இங்கே எழுந்து நின்று வந்து இந்த செய்தியை பிரசங்கிக்க வேண்டும்.
And God is preparing you for that today.
அதற்காக தேவன் இன்றைக்கு உன்னை ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறார்.
Allow the overcomer to come in and overcome your whole life.
ஜெயிக்கிறவரை உங்கள் உள்ளத்திலே வர அனுமதித்து உங்கள் முழு வாழ்க்கையும் ஜெயிக்க விடுங்கள்.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
Heavenly Father,
பரலோக பிதாவே,
we pray especially for the young people here.
விசேஷமாக ஆண்டவரே இங்கு இருக்கக்கூடிய வாலிபர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
I pray you'll fill them with the Holy Spirit.
அவர்களை பரிசுத்த ஆவியானவர் நிரப்ப முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம்.
As the overcomer, come in and overcome there,
ஜெயிக்கிறவர் ஆண்டவர் அவருடைய வாழ்க்கையில வந்து அவர்களை ஜெயித்து விட முடியாது ஜெபிக்கிறோம்.
so that they can also be overcomers.
அவர்களும் ஜெயிக்கிறவர்களாய் மாற வேண்டுமே ஆண்டவரே.
Each one.
ஒவ்வொருவரும் இந்த சபையை ஆசீர்வதிப்பீராக.
Bless this church. Bless all the churches in Tamil Nadu.
தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு சபைகளையும் ஆசீர்வதிப்பீராக.
Let there be a fire like a burning bush in every one of those churches.
எரிகிற முட்செடியை போல ஒவ்வொரு சபைகளிலும் ஆண்டவரே அக்கினி இறங்குவதாக.
We pray in Jesus' name.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
Amen.